ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் ஒரு பெண்மணியை காதலிக்கிறாரு காதலித்து அதாவது ஸ்கூல் படித்து காலத்துலேருந்து காதலிக்கிறான்னு வச்சுக்கலாமா ஸோ அந்த மாதிரி காதலிச்சிக்கிட்டே வராரு ஒரு காலகட்டம் வந்த கையோட ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஒரு பிரச்சனை வருது காதலாம் பிற பிரச்சனைகள் வரும் இவருக்கு ஒரு பிரச்சனை வந்த கையோட அந்த பெண்மணி வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு பெண்மணியை வந்து திருமணமும் செஞ்சுக்கிறாரு திருமணம் செஞ்சு ஃபியூ இயர்ஸ்லேயே வந்துட்டு அவரோட கெட்ட நேரமாக என்னன்னு தெரியல அகால மரணம் அடைகிறாரு ஒரு எக்ஸிடெண்ட் மூலிமா இறக்குறாரு அப்போ இறந்த பிறகு அந்த ஒருத்தரோட ஆத்மா அவரோட மனைவியை தேடி போகுமா இல்லை முன்னால் காதலியை தேடி போகுமா வாங்க இன்னைக்குள்ள உண்மை சம்பவத்துக்குள்ளே போகலாம் உண்மை சம்பவம் சீசன் சிக்ஸ் வணக்கம் சிஸ்டர் உங்களோட உண்மை சம்பவத்தை நம்ம கிட்ட ஷேர் பண்ணுங்கள் அதை வந்து ப்ரோ எனக்கு நடக்கல என் கூட வேலை சிறு ஒரு கலி நான் வந்து அங்கே புதுசாக தான் ஜாயின் பண்ணேன் ஸோ அங்கே ஜாயின் பண்ணி அமலே சைனீஸ் எல்லாமே இருந்தாங்க அங்கே ஒரே ஒரு இண்டியன்ஸ் இருந்தாங்க என்னோட சேர்த்து ரெண்டு பேர் அவங்க வந்து ரொம்ப குவையட்டாக ரொம்ப அப்படி லோன்லியாகவே இருந்தாங்க சரி எனக்கும் மனசு கேட்கல தமிழ் பிள்ளை தானு சொல்லிட்டு சார் நானும் பேச போனேன் ஸோ பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமேன்ட்டு பேசி நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் ஒரு விதின் ஒரு ஒன் கிட்ட அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா அவங்க என்கிட்ட கேட்டாங்க நீங்கள் அம்மானுஷ் இதெல்லாம் நம்புவீங்களா அப்படின்ட்டு நான் சொன்னேன் நம்புவேன் ஏன்னா எனக்கு ரீசன்லி நிறைய விஷயம் நடந்திருக்கு அதை க்ராஸ் பண்ணி தான் இப்போ என் ஹஸ்பண்டோட நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ட்டு அப்போ என் கதையை சொல்லிட்டு பிறகுதான் அவங்க கதையை சொல்ல ஆரம்பித்தாங்க இது வந்து அவங்களோட தவறாக இல்லை அவங்க இறந்த முன்னாள் காதலோட தவறான்னு தெரியல ஆனால் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் கொஞ்சம் நான் சொல்கிறேன் அவங்க வந்து இந்த கதையன்ட்டு ஷேர் பண்ணாங்க அவங்களுக்கு நானே அவங்கள சொல்ல சொன்னேன் பட் அவங்க கொஞ்சம் ஷாயான ஸோ பயணம்னு சொல்லிட்டு என்ன ஷேர் பண்ண சொன்னாங்க அவங்க வந்து ஒரு பையனை லவ் பண்ணாங்க ஒரு ஸ்காலா அலேந்து அவங்களுக்கு என் வயசு தான் ஒரு இருபத்தி நான் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் லவ் பண்ணாங்க பதினாலு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா அந்த பையன் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியல காலப்போக்கில் வந்து செலவங்க செலவங்களோட மனசு வந்து அலைப்பாய் மாறிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த பையன் ஏதோ ஒரு இதில் வந்து இன்னொரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போய் இவங்களை வந்து பிரேக்கப் அந்த விஷயத்த துக்கம் தாங்க முடியாமல் அவரை மறக்க முடியாமல் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி மெடிக்கல் ரீதியாக மெண்டல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போய் அப்புறம் தான் கரிசி கரிசாக குணமாயிட்டு மெது மெதுவாக வந்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணாங்க அதாவது இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல தான் அவங்க மின்னி வேலைக்கு ஜாயின் பண்ணியிருந்தாங்க ஸோ அங்கே வேலை செஞ்சிட்டு அப்பயே வந்து அவங்களால வந்து அந்த விஷயத்தை மறக்கவங்களை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லாமல் சோஷியல் மீடியாஸ் இதெல்லாம் டெய்லி அவங்க பார்க்குறப்பே மனுஷு ரொம்ப வருத்தம் இருந்தாங்கன்னா அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கல்யாணம் பண்ணுது அவங்க புது புதுவாய்ஃபோட சந்தோஷமாக இருக்க அவங்க பார்த்துட்டு வந்து மனது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க அப்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா அவங்க பார்த்துட்டு இருக்குருப்பே அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஆக்சிடென்ட் ஆன கேஸை வந்து ஏதோ ஒரு பேஜில் பார்த்துருக்காங்க ஒரு ஃபேஸ்புக் பேஜில் பார்த்து தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவர் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார் அப்படின்ட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு இன்னும் ரொம்ப இதாகி ரொம்ப ஆள் இதாகிட்டாங்க அவர் இறப்புக்கு போய் தூரமாக நின்று மரியாதை செலுத்திட்டு கூட வந்திருக்கேன்னு எட்ட சொன்னாங்க அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டம் பண்ணணும்னு டீப்பாக மன கஷ்டத்துக்கு போயிட்டாங்க ஸோ அவங்க அதை பற்றி நினைக்க வேளாண்டதுக்காக எப்போவுமே வந்து அவங்க புக்ஸ் படிக்கிறது அவுட்டோர் ஆக்டிவிட்டி செஞ்சிட்டு இப்படி இருந்தாங்க ஒரு நாள் என்னாச்சுன்னா அவங்க வெளியில் போய் ரொம்ப நாளாச்சு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஒரு உதவி கேட்டாங்க என்ன இந்த மாதிரி நான் என் கூட்டாளியை பார்க்க போனேன் பிடிச்ச என் கூட படித்த பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போனோம் ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்கிறப்ப இறக்கி விடுனாங்க சரி சொல்லிட்டு அவங்களும் ட்ரைவ் பண்ணிவிட்டு அவங்க அம்மா இறக்கி விட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு காடிக்குள்ளேருந்து மூவி பார்த்துட்டு இருந்தாங்க டி கா ஸ்க்ரீன்லேருந்து இருந்து அப்போ என்ன ஆச்சுன்னா அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இறந்து அப்போ தான் ரெண்டு வாரம் மேலேயிருந்துச்சு அவங்க டக்குன்னு பின்னாடி பார்க்குற ஒரு மீற முன்னுக்கு ஒரு மீரை ப்ரோ அதில் பார்த்து டக்குன்னு ஆச்சுன்னு மாட்டாங்க பார்த்தாக்கா அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒரு கருப்பு கலர் சட்டை ஒரு ஜீன்ஸ் போட்டு நின்றுதாங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா அது அவரோட ஃபேவரட் எத்தாயோன்னு சொன்னாங்க அந்த எத்தர் குத்து அவங்கள பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தாராம் அப்போ டக்குன்னு அவங்க பின்னாடி திரும்பி பார்த்தப்ப யாரையோ காணும் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சரி ஏதோ மனப்பிரமையாக இருக்கோ அவர் நினைப்பில் இருக்கோ சொல்லிட்டு விட்டுட்டு மறுபடியும் பாடம் பார்த்துட்டு கழுந்தாங்க மறுபடியும் என்னாச்சுன்னா டக்குன்னு வந்து சைட் மீரில் பார்த்தப்ப அவரோட உருவம் நின்றுதை பார்த்து டக்குன்னு பயந்து பார்த்தாங்க ஆனால் அந்த டைம் வந்து மன பிரம்மனு இல்லை உண்மையாக அங்கே நின்றுக்கிட்டு இருந்தார் அதனால் வந்து அதுக்கு பிறகு வந்து அவங்க பா திரும்பி அந்த சைட் மீனரில் பார்த்தாங்கன்னு சொன்னால் பார்த்துட்டு பிறகு அப்படி ஷோக் ஆகிட்டாங்க காடி விட்டு இறங்கி வந்து பார்க்குறாங்க டக்குன்னு அப்படி காத்தா பறந்து போயிட்டாரு அவங்க அந்த கட்டத்தில் நின்று போய் இது உண்மையாக பிரம்மையாக இல்லை உண்மையாக பார்த்தோம் ஏன்னா மத்தியான டைம் வந்து பேயை பார்க்க மாட்டேன்னு சொன்னோன்னா பேய்க்கு உண்மையாக வர நேரம் வந்து உண்மையாக நம்மளுக்கு தெரியாது அதுக்கு நேரம் கால இதில் எப்போ பார்க்குறோமோ அதை நம்ம பார்த்துடணும் அதுதான் அப்படின்னு ஒரு இதில் அவங்க இருந்தாங்க அப்போ அவங்க அம்மா வந்துட்டுக்கோட காடி ஓட்டிட்டு கன்ஃபியூஸாக போயிட்டு இருந்தாங்க அதுக்கு பிறகு அவங்க அம்மாக்கிட்ட வந்து இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கா அவங்க அம்மா சொன்னாங்க நீ இன்னும் அவனை மறக்கவே இல்லையா நீ இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தால் உன் லைஃப் இப்பயே போயிடும் ஸோ இதனால் வந்து நீ உன் லைஃப்பை நீ கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க அதுக்கு பிறகு ப்ரோ கார்டி அவங்க ட்ரைவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்குறப்ப பின்னாடி சீட்டு எம்பியாக தான் இருந்துச்சு யாரும் இல்லை அவங்க அம்மா வந்து அவங்க ட்ரைவ் பண்ண பக்கத்தில் அவங்க மதர் சீட் பண்ணியிருக்காங்க சடன்லி வந்து அவரோட பர்ஃப்யூம் ஸ்மெல் அவங்களுக்கு காரில் அவ்வளோ ஹெவியாக அடிச்சிச்சு அவங்களுக்கு தெரியும் அவங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட்னா பெர்ஃப்யூம் பாய்ச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் அந்த பெர்ஃப்யூமோட ஹெவியாக அடிச்சிச்சு அவங்க யோசிச்சாங்க என்னடா அது கா பர்ஃப்யூம் கூட இந்த வாசோலி அப்போ திப்படின்னு எப்படி இந்த ஒரு ஜென்ஸோட பர்ஃப்யூம் ஸ்மெல் அப்போ தான் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க இது எக்ஸோட பர்ஃப்யூம் ஸ்மெல் ஆச்சு அப்படின்ட்டு அதுக்கு பிறகு அவங்க அம்மா கிட்ட அவங்க அம்மா கிட்டே கேட்டாங்க அவங்களுக்கே ஸ்மெல் வந்துச்சா இல்லை எனக்கு எதுவுமே வரலையே அப்படின்ட்டு அதுக்கு பிறகு அவங்க மனசு ரொம்ப உறுதிப்படுத்திக்கிட்டாங்க சம்திங் ராங் அப்படின்ட்டு இப்போ அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா வந்து அவங்க வீட்டுக்கு போய்ட்டோடனே கொஞ்சம் நேரம் தூங்கலாம் சொல்லிட்டு நேப் எடுத்துருக்காங்க அப்போ அந்த கனவுல என்ன நடந்துச்சுன்னா அவங்க ஏதோ ஒரு பாதையில் நடந்து போயிட்டுருக்காங்கன்னா அவங்க எக்ஸை முத பார்த்தாங்களா அதே ட்ரெஸ் எத்த எல்லாம் அதே எத்த எல்லாம் அவங்க எக்ஸை பார்க்குறாங்க அவங்க மூஞ்சியில் அப்படி ரத்தான் வடிஞ்சு அப்படி ஒரு மாதிரி கொடூரமாக இருந்து அவங்க கிட்ட வந்து பட்டாள் வந்து பட் அவங்களுக்கு வந்து அது கனவு மாதிரி தெரியல எதுவும் வந்து ரியலாக வந்து அப்படி நின்ன மாதிரி இருந்து பார்த்தா பயத்தில் ஏஞ்சி பார்க்குறாங்க மணி வந்து எயிட் ஓ கிளாக் நைட் ஆயிடுச்சு அது பிறகு அவங்க ஏஞ்சி குளிச்சுட்டு தூக்கம் இல்லாமல் கந்த சஷ்தி கவுசை படிச்சுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க என்னடா அது இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டுன்ட்டு அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா ப்ரோ அவங்க கந்த சஷ்தி எல்லாம் படித்து இது பண்ணி முடிச்சுட்டு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு பல்கனியில் போய் காற்று வாங்கலான்னு போயிருக்காங்க அவங்க வீடு ப்ரோ டபுள் ஸ்டோரி ஹவுஸ் பல்கனி அவங்க வீட்டு முன்னக்கு வந்து ஒரு தெடல் மாதிரி இருக்கும் அது ப்ளே கிரவுண்ட் தெடல் அந்த மாதிரி அவங்க தாமநீர் வந்து ராத்திரி டைம் யாரும் ரொம்ப விளையாட மாட்டாங்கன்னா ஸோ அப்படியே பல்கனியில் காற்று வாங்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து திரும்ப அவங்களுக்கு அவங்க எக்ஸோட ஸ்மெல் ரொம்ப ரொம்ப ஹெவியாக அடிச்சுச்சு அதுவும் இல்லாமல் சுற்றி முற்றி பார்த்தப்ப அவரோட அந்த ப்ரிசன்ஸ் எதுவும் தெரியல அவரோட பெர்ஃப்யூம் ஸ்மெல் அடித்து டக்குன்னு அவங்க காதில் வந்து அவர் பீசே பண்ணுறது உன்னை விட்டு நான் எங்கேயும் உன் கூடவே தான் நான் நான் இருக்க விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வருத்தப்பட்டு தான் இறந்துருக்கேன் அப்படின்னு டக்குன்னு அவங்களுக்கு கூஸ் அதை கேட்டு அவங்க கோடி படுத்தவங்க அதுக்கு பிறகு ஒன்றுமே உண்மையே வந்து அவங்களுக்கு அந்த ட்ரீம் வருது அப்பப்போ வந்து அவங்க ரூமில் வந்து அவரோட ப்ரெசன்ஸ் தெரியிற மாதிரி ரொம்ப வந்து டார்ச்சரை ரொம்ப அனுபவிச்சிட்டாங்க ஒரு கட்டத்தில் வந்து அவங்க இன்னும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க எதுக்கு நான் இறந்து வந்து நம்மளை தேடி போகணும் நம்மள ஒரு கட்டத்தில் தூக்கி ஒரு பொண்ணுக்காக தூக்கி போட்டு போய்ட்டு போயிட்டாங்க எதுக்கு நம்மளை தேடி வரணும் அப்படின்ட்டு அப்போ இந்த சுச்சுவேஷன் ரொம்ப வேர்ஸ் அதுக்கு பிறகு அவங்களுக்கு இன்னொரு ஓசான சுச்சுவேஷன் நடந்துச்சுக்கோங்க என்னாச்சுன்னா வந்து அந்த டைம் வந்து அவங்க ஃபாதர் மதர் வந்து ஏதோ ஒரு ஃபினரலுக்கு போனால் சோனி அவங்க வர போக முடியாத சுச்சுவேஷன் அவங்க வேலை இருக்கனால போக முடியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபாதர் மதரை போக சொல்லிட்டாங்க இங்கேருந்து கேளுக்கு அப்போ இவங்க என்ன பண்ணாங்க வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாம் ஆன் பண்ணிட்டு அவங்க போய் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு ரூம் விட்டு வெளியாக போகிறாங்க ப்ரோ ஹாலில் வந்து அவங்க எக்ஸ் வந்து எப்போவுமே ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பாங்கண்ணா அது என்ன சொன்னால் வந்து ஓ மேலே ஒரு கண்ணே நீ தானே மறப்புன்னுட்டு அந்த பாட்டு வந்து எப்பவுமே முணுமுணுத்துக்கிட்டே இருப்பார் அந்த வாய்ஸில் யாரோ கீழே வந்து பாடுறாங்க அதை கேட்ட அப்படியே அந்த ஸ்டேகேஸ் இறங்க கூட யோசித்து பயந்துக்கிட்டே நின்னாங்க அப்போ அந்த குரல் கேட்க கேட்க அந்த படிக்கிட்டு நிழலாக வந்ததை பார்த்து பயந்து ரூமுக்கு அது போய் சாத்தி அழுந்திருக்காங்க அதுக்கு பிறகு அந்த பாட்டை பாடிக்கிட்டே ரூம்புக்கிட்ட வரைக்கும் அந்த குரல் வந்திருக்கு வந்து கதவை தட்டி அவங்கள வெளியாகிறதுக்கு இது பண்ணிகிட்டே இருந்துச்சு அவங்களுக்கு என்ன பண்ணு தெரியாமல் டக்கு டக்குன்னு ஃபோன் எடுத்து கந்தசஷ்தி கவசம் திறந்து விட்டோன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரல் அப்படியே அமைதியாக போயிடுச்சு அதுக்கு பிறகு அவங்களுக்கு தைரியம் வரல வேறு வழி இல்லாமல் அவங்க கசினுக்கு கால் பண்ணி நீ வெறுவென்று வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அவங்க கசின் வாசல் கிட்டே வந்த கையோடு தான் விறு வெறு ரூம்பு கதவு திறந்து கதவு திறந்து வெளியில் ஓடினவங்க தான் அதுக்கு பிறகு அவங்க எல்லாம் நடந்ததுலாம் சொல்லி பிறகு அவங்க ஃபாதர் நம்ம இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம்னா வந்து அவங்க அப்பே பாதியிலே வந்துட்டாங்க வந்துவிட்ட கையோடு வந்து அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே ரொம்ப பயந்தாங்க அதுக்கு பிறகு அவங்க கசின் வீட்டில் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிகிட்ருக்குறப்பையும் அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு எப்படின்னா வந்து அவங்க கசின் வீட்டுக்குள்ள போல வெளியிலேருந்து அவங்க வந்து கூப்பிடுவாங்க இது அவங்க அவங்க பேர் நீ வா என் கூட வந்துரு நான் தனியாக இருக்க முடியல என் கூட வந்துடு கூட வந்து சொல்லிட்டு கது மண்ணுக்கு அவர் கூப்பிட்டுருக்காரா இந்த குரல் அவங்களுக்கு மட்டும் கேட்கல ப்ரோ அவங்க கசன் வீட்டிலருந்த அவங்க கசின் அவங்களோட இன்னொரு கசன் பிரதர் அவங்களோட அந்த கசனோட ஃபதம் மது எல்லாம் கேட்டு தூக்கத்தில் எஞ்சி ஹாலில் வந்து பயந்து போய் நிற்கிறாங்க அந்த குரல் வந்து அவ்வளோதான் கூப்பிடுதா கோஷமாக தெரியாம இது ரொம்ப இந்த கட்டத்து போனால நேராக வந்து சாமி பார்க்க போயிருக்காங்க ஆனால் அவர் வந்து இந்த வாய்ஸ் கால் பண்ணுறது கூட இந்த கசின் வீட்டில் மட்டும் இல்லை அவங்க வீட்டில் இருந்து போய் அது ப்ரோ அதுதான் நான் வந்து அதில் நான் சொன்னேன் அவரோட ப்ரெசன்ஸ் எல்லாமே எவ்ரி டைம் ரொம்ப தெரிஞ்சு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டாங்கன்னு சொன்னேன் அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா அவங்க சாமி பார்க்க இடத்துக்கு போனப்போ காலி அழைச்சாங்க ஸோ காலி அடிச்சப்ப அவங்க ஒரே அவங்க என்ன சொன்னாங்கன்னா அவன் விட்டுட்டு போயிட்டாங்க அவனை வெறுத்து தூக்கி போட்டு போய் இன்னொரு வாழ்க்கையை தெரிஞ்சானா அவன் அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லை அவன் என்னதான் காலடிச்சு கல்யாணம் பண்ணி தான் இருந்தாலும் அவன் லைஃப் வந்து நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு டெய்லி வந்து அவங்க ஒய்ஃப் வந்து டார்ச்சர் பண்ணுறது அவரை அதுக்கு பிறகு வந்து ரொம்ப இதாகி குடிப்பழத்துக்கு ரொம்ப அடிமையாகிட்டார் அடிமையாயிட்டு ஈவன் அந்த எக்சிடென்ட் ஆனப்போ கூட அவர் குடிச் ஹெவியாக ரொம்ப தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காங்க அவர் அந்த ரொம்ப அந்த என்ன சொல்லுவாங்க அந்த துக்கத்தில் இதாக இருந்த பேர் ரொம்ப இவங்களை நினச்சி ரிக்ரேட் பண்ணியிருக்காரையோ இது விட்டுட்டு போங்க இதை நம்மளை நல்லா பார்த்துச்சு அப்படின்ட்டு அவர் ரொம்ப துக்கத்திலே இருந்து ரொம்ப உடஞ்சி உடஞ்சி போயிட்டார் சரி கூட நம்ம வாழ்க்கை இது பண்ணியிருக்கோம் நினச்சி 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 ரொம்ப அப்செட் ஆகிட்டார் அதை நினச்சி அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அட் த சேம் டைம் அவரோட ஒய்ஃப் வந்து இன்னொரு எஃபேரில் இருந்தது அவரை பார்த்து தாங்கிக்க முடியாமல் ரொம்ப மன இதாகி ரொம்ப வெறுத்து போய் தான் அடிபட்டிருக்காரு அந்த அடிப்பட்ட பிறகு அவர் ஆத்மா வந்து சாந்தி ஆட முடியாமல் திரும்பவங்கக்கிட்டே வந்து இவங்க கூட இருக்கணும்னு நினச்சி தான் இவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டுருக்கு அப்படின்ட்டு இவங்களை வந்து ப்ரொசஸ் பண்ணக்கூட ட்ரை பண்ணிச்சான் பட் முடியலையாம் காரணம் என்னென்னா வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அவங்க ரொம்ப நல்லா சாமி கும்ப அவங்க கழுத்தில் கையெல்லாம் வந்து ஒரு தாய்த்து போட்டிருக்காங்க ஸோ அதனால் வந்து மீறி வர முடியல அப்படின்ட்டு அப்புறம் எப்படியோ இது பண்ணி அவர் ஆவியை கட்டுப்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இது ப்ராசஸ்லாம் முடித்து ஒரு இது பெரிதும் சரியாக்கிட்டாங்க அப்புறம் ஆனால் அவங்களுக்கு இப்போ கூட அந்த பயம் விட்டே போகிறாங்க ரூமில் படுத்த கூடியவன் கொஞ்சம் சின்ன சத்தம் அவங்களுக்கு அந்த பயம் இருக்குது அவங்க அந்த பயத்தை விட்டு போகிற அந்த இதில் இல்லை இப்போ கூட என்கிட்ட சொல்லுவாங்க அவர் மேலே தப்பு இருந்து என்னை விட்டு போய் செத்தம் என்னை நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டார் அப்படின்ட்டு ஸோ அது அவங்களுக்கு இன்னும் அந்த மனசு இன்னும் ஃபீல் அந்த இதாக தான் இருக்குது இப்போ அவங்க இன்னொரு லேஃபம் பண்ணல கல்யாணத்தை பற்றி அவங்க யோசிக்கல அவங்க இப்படியே தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க இல்லை என்னென்னா வந்து நல்ல பர்சனை விட்டுட்டு அவங்கக்கிட்ட போயிருந்தா ஐ மீன் போகாமல் இருந்திருந்து இவங்க கூட இருந்திருந்தால் அவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த நிலமில்லை இவருக்கும் அந்த நிலமில தான் அவ்வளோ சொல்லணும் ஓகே சிஸ்டர் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி உங்கள் இந்த சம்பவத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணதுக்கு ஸோ இது வரைக்கும் இந்த சம்பவத்தை பார்த்தா அல்ல உள்ளவங்களுக்கு மிக்க நன்றி ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இதுவரை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் அடுத்த ஒரு மாத சம்பவத்தில் சந்திக்கும் வரை சைனிங் ஆஃப் கேஷ் டேக்கா